சரணாகதி என்றால் எனக்கு ஏதோ ஒரு பொருளிலே அதிகமான ஆசை இருக்கிறது, ஆனா அதை அடைவதற்கு என்னால் எந்த முயற்சியும் எடுத்து முடிவு செய்யவே முடியாது. அதனால் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்தவர் ஒருத்தர் காலிலே போய் விழுந்து நீர் கருணையால எனக்கு அதை வழங்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இதுக்கு தான் சரணாகதின்னு பெயர். அனன்யசாத்தியே சுவாபீஷ்டே மகா விஸ்வாச பூர்வகம் ததேகோபாயதா யாச்ஞா பிரபத்தி சரணாகதிஹி. எனக்கு ஆசைப்பட்ட பொருளை நான் வேறு எந்த விதத்திலும் அடைய முடியாது என்றால் அப்போது மிகுந்த நம்பிக்கையோடு ஒரு பிரார்த்தனை செய்கிறேனே, அதுக்கு சரணாகதி என்று பெயர் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அப்படி பக்தி யோகம் பண்ணுவதற்கு சக்தி இல்லாதவர்கள் சரணாகதி செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதான்னு பார்த்தால் சக்தி இல்லாதது மட்டும் காரணம் அல்ல. அப்ப சக்தி இருந்தால் பக்தி யோகம் செய்து விடலாமா? ஏதோ ரிஷிகள், வியாசர், வசிஷ்டர், வாமதேவர், பெரிய ரிஷிகள் எல்லாம் இருந்தார்கள். அவர்களுக்கு புலன்களை அடக்கும் சக்தி இருந்தது. பத்து மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு சாப்பாடே சாப்பிடாம தைரியமா இருக்கக்கூடிய உடல் வலிமை இருந்தது. உலக விஷயங்களை பற்றி கவலை இல்லாத பற்றின்மை, வைராக்கியம் இருந்தது. இதெல்லாம் இருந்தபடியாலே பக்தி யோகத்தை செய்ய முடிந்தது. நம்மால் அதெல்லாம் செய்ய முடியாது, அதனால சரணாகதி செய்கிறோம் என்று கொண்டோம் என்றால் அப்ப என்ன கேள்வி வரும்? ராமானுஜர் இருந்தாரே, அவருக்கு கண்டிப்பா சக்தி உண்டு. பக்தி யோகம் பண்ணுவதற்கு ராமானுஜருக்கா சக்தி இருந்திருக்காது? புலன்களை அடக்க தெரியாதா? உலக இன்பங்களை விட தெரியாதா? தியானம் பண்ணுவதற்கு மனதை ஒருமிக்க வைத்து நினைக்க தெரியாதா? எல்லா சக்தியும் ராமானுஜருக்கு உண்டு. ஆனா ஏன் பக்தி யோகம் செய்யவில்லை, சரணாகதியை செய்தார் என்றால் இந்த ஆத்மாவுக்கு சரியான வழி சரணாகதி தான் என்று அவருக்கு எண்ணம். சாஸ்திரமே சொல்லும் போது எல்லா வழிகளை காட்டிலும் பகவானை அடைவதற்கு சரணாகதி தான் சிறந்தது. தஸ்மாத் ஞாசமேஷாம் தபசாம் அதிரிக்தமாகுஹு என்று தைத்திரிய உபனிஷத்து சொல்லுகிறது. சரணாகதியை வேறு வழி இல்லாததால் மட்டும் செய்கிறோம் நினைத்து கொள்ளக்கூடாது. இதுதான் எனக்கு தகுந்தது, நான் என்பவன் யாருன்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவாத்மா பகவானுக்கு தொண்டன், பகவானுடைய சொத்து. ஒரு சொத்து தன்னை ரட்சித்துக் கொள்வதற்கு தானே முயற்சி எடுக்குமா? படியனிடத்துல ஒரு வீடு இருக்கு, அதை யாரோ ஒருத்தர் வலுக்கட்டாயமாக வந்து கைப்பற்றி விட்டார், என்னை உள்ள அனுமதிக்க மறுக்கிறார், அவர் அந்த வீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். யாரு நீதிமன்றத்துக்கு போகணும்? வீடே எழுந்து போய் புகார் கொடுத்து நான் இவருக்குத்தான் சொந்தம், இவர் என்ன தப்பா ஆண்டு கொண்டிருக்கிறார்னு வீடா புகார் கொடுக்கும். அடியன் தானே ஓடி போய் புகார் கொடுக்கணும். அதை போல் இந்த ஜீவாத்மா சம்சாரத்தில் துன்பப்படுகிறார் என்றால் இவரை ரட்சிக்கும் பொறுப்பு என்னுடையதல்ல, பகவானுடைய பொறுப்பு என்னை ரட்சிப்பது.
அந்த புரிதல் வந்துவிட்டால் என் முயற்சியை கைவிட்டு விட வேண்டும். ரட்சிக்கிற பொறுப்பே என்னுடையது அல்ல என்று தெரிந்தால் அப்ப நான் அதற்கு மேல முயற்சி செய்து கொண்டிருந்தால் பகவானுடைய உரிமையை நான் தட்டி பறிக்கிறேன் ஆயிடுமோ இல்லையோ. என்னால முடியாது என்பது வேற விஷயம். நான் முடியும் என்று நினைத்து கொண்டு பக்தி யோகம் பண்ண தொடங்கினாலும் பகவானுக்கு இருக்கும் உரிமையை நான் பறிக்கிறேன் என்று ஆகிவிடுகிறது. எனக்கு இன்னும் கொஞ்சம் அகங்காரம் மிச்சம் இருக்கிறது, கர்வம் இருக்கு. என்னால முயற்சி பண்ணி வைகுந்தத்தை அடைய முடியும், என் பாபங்களையெல்லாம் மீறி கடந்து என்னால மோட்சம் அடைய முடியும் என்கிற கர்வம் இருக்கிறது. அப்ப கர்வம் இருக்கிறபடியால பக்தி யோகம் தகுந்ததல்ல. நான் சொத்தானபடியால், என்னை ரட்சிக்கும் உரிமை பகவானுடையதானபடியால் நான் ரட்சித்துக் கொள்வதும் சரியல்ல. இந்த புரிதல் ஏற்பட்டால் பக்தி யோகத்தை விட்டு சரணாகதிக்கு தானாக ஒருவன் வந்து விடுகிறான். அந்த சரணாகதியை யாரிடத்தில் செய்ய வேண்டும் என்றால் கண்ணனிடத்தில் தான் செய்ய வேண்டும் என்பதைத்தான் மகாபாரதம் காட்டுகிறது. கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரண் அது நிற்க வந்து மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான். திண்ணமானும் உடமையுண்டேல் அவன் அடி சேர்ந்து இம்மினோ எண்ண வேண்டா நும்மதாதும் அவனன்னி மற்றில்லையே என்று நம்மாழ்வார் பாடுகிறார். கண்ணனல்லால் இல்லை கண்டீர் சரண். சரண்னு சொன்னால் உபாயம், நமக்கு அடைக்கலம், மோட்சம் கொடுக்கும் வழி, ரக்ஷகன் என்று பல பொருள்கள் உண்டு. எந்த பொருளை வச்சிருந்தாலும் கண்ணனுக்கு பொருந்தும். கண்ணனை தவிர வேறு உபாயம் மோட்சம் அடைவதற்கு கிடையாது. கண்ணனை தவிர ரட்சிப்பதற்கு வேறு ஆள் கிடையாது. கண்ணனை தவிர புகலிடம் நமக்கு வேறு கிடையாது. இந்த ஒரு தத்துவத்தை உலகத்தில் பொரு எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவதற்காகத்தான் மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் அது நிற்க வந்து. தன்னுடைய தன்மை தான் தான் உலகத்துக்கெல்லாம் ரக்ஷகன் என்கிற தன்மை உலகத்தில் அனைவரையும் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணாவதாரம் செய்தாராம். வந்ததற்கு சாக்கு என்ன? பூமியிலே தீய பண்புகளை உடைய மனிதர்கள், அரசர்கள் அதிகமாகிவிட்டார்கள். அவர்களை அழிக்கணும். கம்சனை ஒழிக்க வேண்டும், துரியோதனனை ஒழிக்க வேண்டும். அவன் கூட இருந்த பலரும், ஜராசந்தன், இதை போல எத்தனையோ தீய அரசர்கள் இருந்தார்களே, அவர்களை அழிக்க வேண்டும் என்கிற சாக்கு. ஆனா உண்மையில் பண்ண வந்தது என்னவென்றால் தான் தான் உலகத்துக்கு ரக்ஷகன் என்பதை காட்டுவதற்காக பகவான் பிறந்தார். அந்த கண்ணனுடைய பெருமை, அவர் எப்படி உபாயமாக இருக்கிறார், அவரை நாம் எப்படி பற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த மகாபாரதத்திலே விரிவாக வியாசர் தெரிவித்திருக்கிறார். அதிலிருந்து ரெண்டு முக்கியமான கதைகள் நாம் பார்த்து கொண்டிருப்பது. பகவான் எந்தெந்த பரீட்சைகளிலே தேர்ச்சி பெற்றார், தான் தான் ரக்ஷகன் என்பதை நிரூபிப்பதற்காக திரும்ப திரும்ப உலகத்திலே வந்து பிறந்து தன்னுடைய தகுதியை, தன்னுடைய சாமர்த்தியத்தை, தன்னுடைய விவேகத்தை, தன்னுடைய கருணையை அனைத்தையும் காட்டுகிறார். கஜேந்திரனுக்காக ஓடி வந்தது கருணையை காட்டுகிறது. பிரகலாதனுக்காக வந்தபோதும் வாய்ப்பு திரும்ப திரும்ப ஹிரண்யகசிபுவுக்கு அழை அளித்தது தன்னுடைய வாத்சல்யம். குற்றம் செய்தவனாக இருந்தாலும் அவனை திருத்த முடியுமா என்கிற ஒரு ஆசை பகவானுக்கு இருக்கோ இல்லையோ.
ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடுகிறார், நம்மாழ்வார். இந்த உலகத்தை திரும்ப திரும்ப பகவான் படைக்கிறாரே, எந்த உற்சாகத்துல சுவாமி அவர் படைக்கிறார்? நாம பொதுவா ஒரு காரியம் பண்றோம்னு வச்சுங்கோ, ஒரு முறை செய்து பார்ப்போம், அதுக்கு பயன் கிடைத்தால் திரும்ப பண்ணுவதற்கு நமக்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். முதல் முறை செய்யும் போது அது பயன் அளிக்கவில்லை என்றால் ரெண்டாவது முறை கொஞ்சம் ஆசை இல்லாமல், அதுல பெருசா ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்வோம். அப்பவும் பயன் கிடைக்கவில்லை என்றால் அதை அப்படியே விட்டுடுவோம். திரும்ப மூணாவது முறை நாலாவது முறையெல்லாம் பண்ணவே மாட்டோம். ஆனால் பகவான் மட்டும் இந்த உலகத்தை திரும்ப திரும்ப படைக்கிறாரே, ஒரு பயனும் கிடையாது. அவர் இத்தனை அவதாரங்களை பார்க்கிறோமோ இல்லையோ, நரசிம்மாவதாரம் எடுத்த போது யாரை மோட்சத்துக்கு அழைச்சின்னு போனார்? ஒருத்தரும் கிடையாது. ராமாவதாரம் எடுத்த போது யாரை மோட்சத்துக்கு அழைச்சின்னு போனார்? அங்கேயான தேவலை அயோத்தியில வாழ்ந்த மக்கள் கொஞ்சம் அவரிடத்துல அன்போடு இருந்தபடியால் முதல்ல பிரம்மாவனுடைய சாந்தானிக லோகத்துக்கு அழைத்து கொண்டு போய் பிறகு வைகுந்தத்துக்கு அழைத்து சென்றார். கிருஷ்ணாவதாரம் கஷ்டப்பட்டு கீதையை உபதேசித்தார். கேட்ட அர்ஜுனனே சரணாகதி பண்ணல, மோட்சத்தை அடையவில்லை. உத்தவர்னு ஒரு பக்தர் இருந்தார், விதுரர் இருந்தார். இதை போல சிலர் வேண்டுமானால் முக்தி அடைந்திருக்கலாமே தவிர அவர் வைகுந்தத்தை விட்டு நூறு ஆண்டுகள் இங்கு இருந்ததற்கு என்ன காட்ட முடியும்? திரும்ப போனா நித்தியசூரிகள் கேள்வி கேட்க மாட்டாளா? ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி எல்லாரும் கேள்வி கேட்பாளே. நாம வீட்டுல இருக்கோம், வீட்டுல குழந்தைய விட்டு மனைவியை விட்டு ஒரு வாரத்துக்கு ஊருக்கு போறோம். போயிட்டு திரும்ப வந்தா ஏதானும் ஒண்ணு சாதிச்சிருக்கணுமோ இல்லையோ? ஒண்ணுமே பண்ணாம திரும்ப வீட்டுக்கு வந்தோம்னா எல்லாரும் கேள்வி கேட்க மாட்டாளா? அதை போல பகவானை நிக்க வச்சு கேள்வி கேட்பாளாம். வைகுந்தத்துக்குள்ளே இவர் திரும்ப அவதாரம் முடிந்து வரும்போது கொஞ்சம் நில்லும், பின்னாடி யாருமே காணுமே, எல்லாரையும் மோட்சத்துக்கு அழைத்து வருகிறேன்னு சொல்லித்தானே கீழே புறப்பட்டு போனீர், நாங்களெல்லாம் எவ்வளவு அன்போடு இருக்கிறோம், எங்களை உதறி தள்ளிவிட்டு பூலோகத்துக்கு போனீரே, அதற்கு காட்டுவதற்கு என்ன வச்சிருக்கீர், யார் மோட்சத்துக்கு வந்தார்கள்னு கேட்பாளாம். பகவானுக்கு தர்ம சங்கடம், பக்தர்களை விட்டு கொடுக்கவும் முடியாது, யாருமே வரவில்லை, நான் முயற்சி செய்ததே வீண் என்று ஏற்றுக்கொள்ளவும் பகவானுக்கு எண்ணம் கிடையாது. அதனால சாமர்த்தியமா சொல்லுவாராம், ஒண்ணுமில்ல, பின்னாடி எல்லாம் பெரிய வண்டி வண்டியா வந்துட்டு இருக்கா, பெரிய மாட்டு வண்டியில எல்லாரும் அழைச்சின்னு வந்துட்டு இருக்கேன், அவர்களுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடுகள் பண்றதுக்காக நான் வந்தேன்னு சொல்லி நழுவி உள்ள போயிடுவாராம். பின்னாடி யாரும் வரப்போறது கிடையாது. அது நித்திய சூரிகளுக்கும் தெரியும். இவர் பாவம் பெத்தமனம் பித்துன்னு சொல்றோமோ இல்லையோ, சம்சாரியை எப்படியான ரட்சிக்க முடியுமான்னு இவர் ஓடி ஓடி செல்லுகிறார், ஒருவரும் இவரை திரும்பி பார்ப்பதில்லைன்னு நித்தியசூரிகளுக்கும் தெரியும். சரின்னு பகவானை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனாலும் சென்று சென்றாகிலும் கண்டு சன்மம் கழிப்பான் என்றெண்ணி ஒன்னி ஒன்னி உலகம் படைத்தான். பகவான் திரும்ப திரும்ப சிருஷ்டி செய்வது, திரும்ப திரும்ப அவதாரம் செய்வதற்கு என்ன ஊன் ஊற்றம், அந்த உற்சாகத்தை எது அளிக்கிறது என்றால், இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு, நாளை இல்லாவிட்டால் ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து, அதுவும் இல்லாவிட்டால் ஆயிரம் ஆண்டுகள் கழித்தாவது ஒரு ஜீவாத்மா என் அன்பை புரிந்து கொண்டு மாறிவிட மாட்டானா? சென்று சென்றாகிலும் கண்டு, எத்தனை ஜென்மங்கள் கழி, பகவானுக்கு அது ஒண்ணுதான் வசதி.
நமக்கு காலம் இல்லையே காலம் இல்லையே வயசாகிறதேன்னு பயந்துட்டே இருக்கும். அவருக்கு அந்த பயம் கிடையவே கிடையாது. இப்ப இல்லாட்டா இன்னொரு பத்தாயிரம் ஆண்டுகள் போட்டுமே, இன்னொரு பத்தாயிரம் பத்து லட்சம் ஜென்மங்கள் போகட்டும், அப்புறம் திருந்தினாலும் பரவாயில்லைன்னு அவர் நினைத்து கொள்ளுகிறார். சென்று சென்றாகிலும் கண்டு சன்மம் கழிப்பான், இந்த ஜன்மம் என்கிற சக்கரத்தை விட்டு என்னை வந்து அடைவான்னு பகவானுக்கு ஒரு நப்பாசை. அதனால் உற்சாகம் குறையாம திரும்ப திரும்ப படைக்கிறாராம். அப்படி படைத்து அவதாரங்களை எடுத்து தான் தான் உலகத்துக்கு ரக்ஷகன் என்று காட்டுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அவதாரம் தான் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். ரெண்டு உயர்ந்த பண்புகள், பரத்துவம் என்று ஒரு குணம், சௌலபியம் என்று ஒரு குணம். பரத்துவம் என்று சொன்னால் மேன்மை என்று பொருள், சௌலபியம் என்று சொன்னால் எளிமை என்று பொருள். இந்த ரெண்டும் தன்னிடத்திலே முழுமையாக இருக்கின்றன என்பதை பகவான் காட்டினார். மற்ற அவதாரங்கள்ல கூட அவ்வளவு காட்டினார்னு சொல்ல முடியாது. இப்ப நிருசிம்ம பெருமானிடத்துல எளிமை இருந்ததா? வேணா நாம எழுதி வச்சுக்கலாம் எளிமை எளிமைன்னு. அவரை பார்த்தாலே கிட்டது போறதுக்கு பயமா இருக்கு. மகாலட்சுமி தாயாருக்கே அவனை பார்த்து பயம் ஏற்படுகிறது என்றால் எளிமை சொல்ல முடியாது. மத்ஸ்யம் கூர்மம் வராகம் எல்லாம் பெரியவர்கள் சுவாமி, பாற்கடலையே கடைந்தார் பகவான், பெரிய சக்தி உடையவர் என்று பெருமையை அந்த அவதாரங்களிலே காட்டினார். ராமாவதாரம் பார்த்தால் கொஞ்சம் எளிமையை காட்டினார். ஆனா அதிலும் அவருக்கு ராஜகுல மகாத்மியம் ரொம்ப அதிகம். பிறந்தது அரசனாக பிறந்து விட்டாரோ இல்லையோ, அதனால் தன்னுடைய தரத்துக்கு இருப்பவர்களோட தான் ராமன் எப்பவுமே பழகுவார். நாம நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல ராமன் எவ்வளவு எளியவர், ஒரு வேடன் குகனோட தோழன்னு சொல்லிக் கொள்ளுகிறார், சுக்ரீவன் கொரங்க தனக்கு தம்பி என்று ஏற்றுக்கொள்ளுகிறார், விபீஷணன் ராட்சசன், அதுவும் ராவணனுடைய தம்பி, அவனை தனக்கு தம்பின்னு சொல்லிக் கொள்ளுகிறார், அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். எவ்வளவு எளியவர் ராமர்னு நமக்கு மேலோட்டமா தோணும். ஆனா உள்ளூர் ஆராய்ஞ்சு பாருங்கோ, குரங்குகள்ல சுக்ரீவனை தவிர வேற குரங்கே இல்லையான்னு. அது என்ன, ராஜாவான சுக்ரீவனோடு தான் இவர் நட்பு வச்சுப்பார். குஹனை போல எத்தனையோ வேடர்கள் இருந்திருப்பார்கள், அவர்களோடெல்லாம் ராமன் தம்பின்னு சொல்லவே இல்லை. வேடர்களுக்கு தலைவனான குஹனை தனக்கு தம்பி என்று ஏற்றுக்கொண்டார். ராஜவம்சத்தில் பிறந்த விபீஷணனை, நாளைக்கு அரசனாக ஆகப்போகும் விபீஷணனை தனக்கு தம்பின்னு ஏற்றுக்கொண்டார். யாரோ வழியில போற ஒரு ராட்சசனை எல்லாம் ராமன் பக நண்பன்னு சொல்லவே இல்லை. அப்ப மூன்று இடத்தில் பார்த்தாலும் சௌலபியம் காட்டினார். ஆனா பரத்வத்தை விட்டு கொடுக்காமல் சௌலபியத்தை காட்டினார். அப்படி இருந்தா நமக்கு அதனால பிரயோஜனம் கிடையாது. அப்ப ராமனை யார் சந்தித்து யார் சரணாகதி பண்ணலாம்னால் பெரிய வித்வான்கள், ரிஷிகள், ராஜாக்களாக இருந்தா ராமனிடத்துல பேட்டி காண முடியும், அவரோட பேச முடியும், சரணாகதி பண்ண முடியும். நம்மை போல சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் ராமனை சந்திப்பதற்கே வாய்ப்பு கிடைக்காது. அப்ப எளிமையும் முழுமையாக இருந்தால்தான் அவரிடத்துல சரணாகதியே செய்ய முடியும். பெருமை இருந்தால்தான் என்னுடைய காரியத்தை நடத்த முடியும். எளிமை இருந்தால்தான் நான் அவரை நெருங்கி பற்றி அவரோடு நாலு வார்த்தை பேச முடியும். இந்த ரெண்டும் முழுமையாக இருந்தது கண்ணனிடத்தில் தான். சேயன் அணியன் சிறியன் மிகப்பெரியன் ஆயன் துவரைக்கோனாய் நின்ற மாயன் என்று ஆழ்வாருடைய பாசுரம்.
ரெண்டு முரண்பட்ட குணங்களை ஒரே அவதாரத்துல பகவான் சேர்த்தார். சேயன் அணியன், ரொம்ப கிட்டக்கையும் இருப்பார், ரொம்ப தொலைவிலையும் இருப்பார். சிறியன் மிக பெரியன், ரொம்ப சின்னவனா நம்மளோட விளையாடிட்டு இருப்பார். அப்புறம் திடீர்னு பார்த்தா அரண்மனையில பெரிய ஆசனத்தில் அமர்ந்து ராஜாவாக இருப்பார். எப்படி ரெண்டையும் சேர்த்தார்னால், ஆயன் துவரைக்கோனாய் நின்ற மாயன், இடையனாக கோபாலனாக இருக்கும்போது கோபர்கள் மாடுகன்றுகளுக்கு கூட எளியவனாக இருந்தார். யாரும் என்னை வந்து அணுகலாம், எல்லாருக்கும் நான் பொதுவானவன், உங்களோடு ஒருவனாக இருப்பதற்காகத்தான் பிறந்தேன் என்று எளிமை முழுவதையும் காட்டிவிட்டார். இன்னொரு பக்கம் துவராபதி மன்னன் துவாரகாதீசனா மொத்த பெருமை, ஒரு நாளைக்குள்ளே பன்னிரண்டு யோஜனை பூமியை கடலிலிருந்து கைப்பற்றி அதுல பட்டணத்தை கட்டி இரவோடு இரவாக மதுரையில் தூங்கியிருந்த மக்களை அப்படியே அந்த இடத்துக்கு நகர்த்தி எல்லாரையும் ஜராசந்தன் காலயவனன் அனைவரையும் கொன்று இத்தனை செயல்களை செய்தாரோ இல்லையோ. அப்ப இந்த ரெண்டு பண்புகளும் கண்ணனிடத்துல சேர்ந்து இருக்கிறபடியால் நாம சரணாகதி செய்ய வேண்டும் என்றால் அது கண்ணனிடத்தில் தான் செய்ய வேண்டும் என்று ஆழ்வார்களுடைய சித்தாந்தம். அப்படி கண்ணனுடைய பெருமை, பரத்வம், சௌலபியம் இரண்டையும் காட்டுவதுதான் இந்த மகாபாரதம் என்கிற நூல். அதுல முக்கியமான ரெண்டு விஷயங்கள், பகவான் என்ன பரீட்சைகளிலே தேர்ச்சி பெற்றார் என்றால், ஒரு சரித்திரம் இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டியது, அனுபவிக்க வேண்டியதுன்னு சொல்றதுக்கே அரை மணி நாழி ஆயிடுத்து. என்ன பா சரித்திரம் பார்க்க வேண்டியது திரௌபதி. இந்த அவதாரிக்கையை நாளைத்துக்கு சேர்த்து வச்சுட்டு இருக்கோம், நாளை தனியே அவதாரிக்கை மகாபாரதத்துக்கு சொல்ல வேண்டாமோ இல்லையோ. அப்ப இன்றைக்கு திரௌபதியை பகவான் எப்படி ரட்சித்தார் என்கிற சரித்திரத்தை பார்க்க வேண்டும். நாளைய தினம் பீஷ்மாச்சாரியருக்கும் கண்ணனுக்கும் ஒரு பிரதிஜை போட்டி. ரெண்டு பேருமே சூளுரைத்திருந்தார்கள். கண்ணன் பண்ண பிரதிஜைக்கு நேர் விருத்தமாக பீஷ்மாச்சாரியர் தான் பிரதிஜை செய்திருந்தார். யாருடைய பிரதிஜையை நிறைவேற்ற முடியும்? பீஷ்மர் பிரதிஜை நிறைவேறியதா அல்லது கண்ணனுடைய பிரதிஜை நிறைவேறியதா? யார் ஜெயித்தார்கள், யார் தோற்றார்கள்? அதன் மூலம் கண்ணன் எப்படி பரீட்சையிலே தேர்ச்சி பெற்றார்? இதை நாளைய தினம் பார்க்க வேண்டும். அதில் இன்றைக்கு பார்க்க வேண்டிய சரித்திரத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், கண்ணனைத்தான் சரணமாக பற்ற வேண்டும் என்பது சித்தம். அதில் இனிமே சந்தேகமே கிடையாது, நிச்சயமா தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவரை பற்றுவதற்கு, அவர் என்னை வந்து எனக்கு உதவ வேண்டும் என்றால் எவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டும். நமக்கு உலகத்தில் சாதாரணமா நம்முடைய ஒரு நாலு தெருவுக்கு சேர்ந்து ஒரு தலைவர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவரிடத்துல ஒரு காரியம் நடக்கணும்னாலே கொஞ்சம் அவருக்கு காலில் விழுந்து வணங்கி கொஞ்சம் பின்னாடி போய் கெஞ்சி கெஞ்சி கூத்தாடினா தான் காரியம் பண்ணுவார். இல்லையா, அதை விட பெரியவர் இந்த சென்னை நகரத்துக்கே ஒருத்தர் அதிபதியா இருக்காருனால் அவரை போய் சந்தித்து எனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா இன்னும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்ய வேண்டும். இல்ல ஜனாதிபதி இல்ல பிரதான மந்திரி பாரதத்துக்கே இருக்கார், அவர் மூலம் ஒரு காரியம் நடக்கணும்னால் இன்னும் நிறைய முயற்சி செய்தால்தான் சந்திக்கவே முடியும், காரியத்தை நடத்தி கொள்ள முடியும். இப்படியே யோசிச்சுட்டே போங்கோ. இந்த பூமிக்கு ஒரு தலைவர், பூஹு புவஹா சுவஹா ஏழு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு தலைவர், ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் தலைவர் பிரம்மா நான்முகக் கடவுள். இதை போல லட்சக்கணக்கான கோட்டிக்கணக்கான அண்டங்கள், அந்த அண்டங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கும் நாராயணனை என்னை போன்ற ஒரு எலி எலும்பன் சென்று கெட்டி சரணமாக பற்ற வேண்டும் என்றால் இது நடக்கும் என்கிற நம்பிக்கையே வராது. அப்பேற்பட்டவர் என்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால், அவர் என்னிடத்துல வந்து எனக்கு உதவ வேண்டும் என்றால் அதற்கு நான் எப்பாடு பெற வேண்டும், என்ன முயற்சிகளை செய்ய வேண்டும்னு பெரிய சந்தேகம் ஏற்படும் இல்லையோ. அதற்கு பதில் சொல்லுவதுதான் இந்த திரௌபதியினுடைய சரித்திரம். திரௌபதி என்பவள் இந்த மகாபாரத சரித்திரத்திலே கண்ணனுக்கு மிக நெருக்கமான தோழி. கண்ணனுடைய பெருமையெல்லாம் அறிந்தவர்கள் தான் பாண்டவர்கள் ஐவருமே. கண்ணனுடைய பெருமைகளை அறிந்துதான் வைத்திருந்தார்கள். இவர்தான் ஜெகத்காரணம்னு தெரியும், உலகத்தை படைத்தவர் இவர்தான், அனைவரையும் ரட்சிப்பவர் இவர்தான், இவர்தான் அவதாரங்களை செய்திருக்கிறார் என்று பல ரிஷிகளும் அசிதோ தேவலோ வியாசகா தேவரிஷிர் நாரதஸ்ததான்னு கண் கண்ணனிடத்துல அர்ஜுனன் கீதையில சொல்லுகிறார். விஸ்வரூபத்தை கண்ணன் காட்டிவிட்டார், இவர்தான் முழுமுதற் கடவுள்னு அர்ஜுனனுக்கு புரிந்து விட்டது, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு புரிந்து கொண்டான். அப்பதான் நினைவு கூறுகிறான், ஆமா உன்னை பத்தி பீஷ்மர் என்கிட்ட சொல்லியிருக்கார், தேவலர்னு ரிஷி சொல்லியிருக்கார், நாரதர் தேவ ரிஷி சொல்லியிருக்கார், நீயே இத்தனை நாழியா சொல்லிட்டு இருந்த பகவத்கீதையில எனக்கு அப்பெல்லாம் முழுமையான நம்பிக்கை ஏற்படவில்லை, இப்ப இந்த விஸ்வரூபத்தை பார்த்தவுடன் தான் புரிந்து கொண்டேன் என்று அர்ஜுனன் சொல்லுகிறான். அப்ப பல இடங்களிலே பகவான் கண்ணனுடைய பெருமையை பாண்டவர்கள் அறிந்துதான் வைத்திருந்தார்கள். அதனால ஒண்ணு உறவினன் என்பதால் அன்பு, அத்தை பிள்ளை மாமா பிள்ளை தானே. வசுதேவர் கண்ணனுடைய தகப்பனார், அவருக்கு கூட பிறந்தவள் பிருதா என்கிற குந்தி, குந்திக்கு மகனாக பாண்டவர்கள் பிறந்தபடியால அத்த பிள்ளைகள், இவர்களுக்கு கண்ணன் மாமா பிள்ளை. அந்த உறவுனாலேயே ரொம்ப நெருக்கம் உண்டு. அடுத்தது இவர்தான் எல்லா விதமான துணையாகவும் பாண்டவர்களுக்கு இருந்தார். கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ணபலாக கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாகா என்று மகாபாரதத்தை தெரிவிக்கிறார்கள். கண்ணன் தான் ஒரே ஒரு புகழ். கிருஷ்ண ஆசிரயாக, தனக்கு ஏதான ஒண்ணு வேணும்னால் வேறு யாரையும் போய் அண்டி கேட்கவே பாண்டவர்களுக்கு தெரியாது, கிருஷ்ணன் தான் ஆசிரியம். கிருஷ்ண பலாக, இவர்களுக்கு பலம் என்ன? பாண்டவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலம் சொல்றோமோ இல்லையோ. பீமனுக்கு நூறு ஆயிரம் யானைகளுடைய பலம் உண்டு. அர்ஜுனனுக்கு பெரிய ரெண்டு கையாலேயே சண்டை போடுவாராம், சவ்யசாச்சின்னு பெயர். வலது கையில வில்ல பிடிச்சிட்டு இடது கையால் அம்பு விடுவாராம், இடது கையில வில்ல பிடிச்சிட்டு வலது கையால் அம்பு விடுவாராம். இப்படி வல்லமை படைத்தவர். காண்டீவம்ங்கிற பெரிய ஒரு தனுசை வைத்துக் கொண்டு சண்டையிட்டார். ஆனா இதெல்லாம் எது வரைக்கும் தெரியுமா நடந்தது? கண்ணன் இந்த உலகத்தில் இருக்கும் வரைதான் பாண்டவர்களுக்கு சக்தி.